குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பட்டுவும் சிட்டுவும் ஒரே கொஞ்சல் தான். பட் ஆனால் சிட்டுக்கு வந்து அவள் கொஞ்சறது வந்து ரொம்ப ஹார்டாக கொஞ்சுறாங்க போல். அதனால அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது. சம்டைம் கத்துவாங்க, சம்டைம் சமாதானமாக இருப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓடுறாங்க பாருங்களேன். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்களேன், என்ன ஒரு கத்தல் பாருங்களேன். அங்கே பாருங்களேன், எப்படி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். பட் ஆனால் பாப்பா வந்து கடிக்கிறதெல்லாம் கிடையாது, ஆனாலும் அப்படி விளையாடுறாங்க. அவங்களும் சரிக்கு சரியாக சண்டை போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், எவ்வளோ அழகாக பிடிச்சிக்கிறாங்க பாருங்களேன். பட்டு அவ்வளோ ஒரு அழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க பாருங்க, விட மாட்டாங்களாம். பாருங்களேன், எப்படி வச்சுட்டு இருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக அதோட குழந்த மாதிரி எப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்களேன். இவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இது. Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குறிப்பாக.